Hi friends, welcome to Sri family media. எங்கடா ரெடி ஆகிட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் வந்து ஊருக்கு போக போகிறோம். எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கி வந்து நல்ல வெயில். கரெக்டாக வந்து நாங்கள் ஒரு பத்து மணிக்கு கிளம்புறோம். சரியான வெயில். இங்கே பாருங்கள், ஃபேஸ்லாம் ஃபேன் ஆஃப் பண்ணோடனே செமையாக வேர்த்து ஒழுகுது. இந்த வெயிலில் நாங்கள் எப்படி போய் சேர போகிறோம்னு தெரியல. பட் போய் தான் ஆகணும். ஏன்னா மார்னிங் கிளம்பலான்னு பார்த்தா கிளம்ப முடியல, அப்படியே டைம் ஆயிடுச்சு. சரி ஓகே, இந்த வெயிலில் நாங்கள் எப்படி போகிறோம் அப்படின்றதான் இன்றைக்கி வந்து ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். போகலாமா?
போலாம் போலாம்.
எங்க வந்து கிளம்பிட்ட? நிதுமி கையில் பவுச்சுது
இல்லையா? மேக்கப் திங்ஸ்,
அப்போ எங்கே போனாலும் மேக்கப் விட்டே போக மாட்டேன்.
ஸ்கின் கேர் மெயினாக. இதெல்லாம் எப்படி வண்டி டிக்கில் வச்சுக்கலாம். நீ சாப்பிட்றியா? சரி சாப்பிடு. ம்
மம்மி, டாடி, லேக்கா, பாய் டாடி. ஆ பண்ணிட்டேன். Bye daddy.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்புன டைம் பார்த்தீங்கன்னா வந்து பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நல்ல வெயிலில் மாட்டிக்கிட்டோம். இப்போ நாங்கள் வந்து சாப்பிடாம தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா வந்து வீட்டில் நாங்கள் எந்திரிச்சது பிள்ளைங்க வந்து ரொம்ப ரொம்ப ரே லேட்டு. இதுக்கப்புறம் இன்னும் அவங்களுக்கு நான் டிஃபன் செஞ்சு சாப்பிட வச்சு நான் கூட்டிகிட்டு போனோன்னா நான் இன்னும் வந்து ஒரு மணி ரெண்டு மணி வெயிலில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்து மணிக்கு, அதை பத்து பத்தே கால் இருக்கும் கிளம்பிட்டோம். எங்கே இங்கே உட்கார, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்க போ. என்ன லேக்கா? லேக்கா சாப்பிடு. பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு இட்லி ஒரு வடை, இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து இந்த வெயிலில் தான் எப்படிடா ட்ராவல் பண்ண போகிறோம். ஆனால் வந்து டூ ஹவர்ஸ் கிட்ட பண்ணி தான் ஆகணும் இந்த வெயிலில். என் கையெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் கூட எடுத்துகிட்டு போகல. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ஊர். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மருவத்தூர்லேருந்து போலூர், போலூர்லேருந்து செங்கம் போகிற வழியில தான் எங்கள் ஊர், எங்கள் வீடு வந்து இருக்குது. இது வந்து ஊர் உள்ள தனியாக இருக்கும். இது வந்து நாங்கள் நிலத்துல வீடு கட்டியிருக்கிறதால இங்கே பெருசாக அதிகமாக தெருவுங்க வீடுங்கள்லாம் இருக்காது. இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பச்சை பசேல்னு வெறும் வயல்வெளியாக இருக்குது பாருங்கள். இங்கே போனாலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இந்த மாதிரி வில்லேஜில் இருக்க தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இங்கே பாருங்கள், அங்கே நெல் அறுத்துட்ருக்காங்க. அது எங்கள் சின்ன மாமனார் வீட்டோட இதை தான் நெல் அறுத்துட்ருக்காங்க. பார்த்துட்டே போகிறேன் நான். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி நெல் அறுக்கிறது, நாற்று நடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதோட சரியாக செய்ய மாட்டீங்களா அப்படின்னா, மேபி இங்கே இருந்தோம்னா எல்லா விஷயமும் நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்வோம் இல்லைங்களா?
பாபா மம்மி ஒன்றுமா நான்
ஏன்னா நம்மளுடைய நிலம், நம்மளுடைய வேலை அப்படின்ட்டு.
சாப்பிட்டு தான் கூப்பிட்டு வந்தேன் வரும்போது. என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு அமாவாசைக்கு ஒயிட் ரைஸ், சாம்பார். ம் இது என்னது? என்ன அத்தா? ஆஹா வேணாம் அத்தை, சாப்பிட்டு தான் கூட்டின்னு வந்தேன் பசங்களுக்கு ஹோட்டலில் சாப்பாடு இட்லி வாங்கி கொடுத்து, அப்பளம், அதுக்கப்புறம் மாங்காய் வெல்லம் போட்டு வச்சுருப்பாங்க, மாங்காய் நல்லாயிருக்கும், வடை, உருளைக்கிழங்கு பொரியல், இதுதான் சமையல். ம் அமாவாசை கரெக்டாக போன அமாவாசைக்கு இங்கே இருந்தீங்களா?
ஆமாம்,
இந்த அமாவாசைக்கு இது என்னது? தயிரா? ரைட். எப்பவுமே இங்கே வந்து தயிர் வந்து பா எப்படி இருக்குது பார்த்தியா?
அப்பா சொல் அப்பா சொல்லிட்டே இருக்குமே தயிர்.
ஆமாம், தயிர் மோர் எங்கள் அம்மா வீட்டில் எப்பயும் இருக்கணும், அது மாதிரி தயிர். அவ்வளோதான். அமாவாசைக்கு நல்லா ஃபுல் கட்டு,
போன அமாசிக்கு இங்கே இருந்தேன், செகண்ட் அமாசிக்கு வந்துட்டேன்.
அதனால் நல்லா சாப்பிட போகிறோம், வடை பலகாரத்தோட சாப்பாடு.
மம்மி Diet diet diet
diet நாளையிலேருந்து இல்லை, மே ஒன்றுலேருந்து. அதை வந்து நான் இன்னும் வீடியோவில் சொல்லலை. மே ஒன்றுலேருந்து வந்து டயட் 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 ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஏய்
அதை வந்து வீடியோலேயும் வந்து மென்ஷன் பண்ணி வெயிட்டோடு போட போகிறோம். ஆ
சாப்பிட்டு
வா வா இது உங்கள் அம்மா சொல்கிறா பல்குண்டு மாதிரி அனுப்பிட்டேன்றாங்க.
அப்படிதான் வந்தா இங்கேருந்து வரும்போது.
ஆ பல்குண்டு மாதிரி வந்தேன்றாடா பையன்.
இந்த இப்ப சாப்பிட்டே
ஆ
சாப்பிடாம இங்கிருந்து நல்லா சாப்பிட்டான்.
இந்த மாதிரி சாப்பிட்டா தான் பொண்ணாக முடியும். சாப்பிட
லேக்கா எப்படி இருக்குது குழம்பு? உங்கள் ஆய வச்சுதா?
நல்லா இருக்கு.
ஆ தேஜா உனக்கு?
செம்ம டேஸ்டாக செம்ம டேஸ்டாக இருக்கு.
ஆ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா? ஆ அப்படின்னா ரொம்ப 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 சூப்பரா?
ஏன் அப்பா கூட சாம்பார் இருக்கும்.
அப்படியா?
என் அப்பா சாம்பார் இருக்கும் பாரு. நம்ம வைக்கும் தக்காளி சாம்பார் இருக்கும், தக்காளி இருக்கும், சாம்பார் இருக்கும்,
ம் மாங்காய்.
ரசம் வைப்போம், மோர் வைப்போம்,
ம் சாம்பார் கூட இருக்கும்.
ம்
அது மூணு செய்யும்.
ம்
சரி சரி சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா டீ போட போகிறேன். இது வந்து எங்கள் மாட்டுப்பால், எங்கள் வீட்டில் கறக்கிற மாட்டுப்பாலில் வந்து நான் டீ போட போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அமாவாசை சாப்பாடு நல்லா வடை பாயசத்தோடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வந்து மாதம் மாதம் எப்போவுமே வந்து மலையனூர் கோவிலுக்கு போவாங்க. அதனால் மலையனூர் கோவிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ வீடெல்லாம் கூட்டிகிட்ருக்கேன். டீயும் போட்டு பார்த்தீங்கன்னா வந்து வே போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இதெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக ரிலாக்ஸாக போயிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்து எப்போவுமே நான் அப்படி தான் வந்து டீ காஃபி குடிக்கிறதா இருந்தால் இங்கே வந்தால் அந்த மாதிரி தான் குடிப்பேன். வெளியில் ரிலாக்ஸாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்து டீயும் குடிச்சிட்டு
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல்வெளி தான் இருக்கும். அந்த பக்கமும் சரி, அங்கே தூரமாக தென்னை மரம்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோன்னா அங்கே கொஞ்சம் நிலம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மாமரம், அது வந்து மாடெல்லாம் அங்கே தான் கட்டுவோம், அதுவுமே எங்களுது தான். அந்த மாமரம் தென்னை மரம் எல்லாமே எங்களுது தான். இந்த கண்ணுக்குட்டியும் எங்களுது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிணறும் எங்களுடையது தான். காரு அது வந்து என்னுடைய பைக்கு, காரும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கார் தான். இங்கேருந்து தெரியுதுங்களா, ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த லைன் வந்து எங்களுது கிடையாது நிலம். அதுக்கு அடுத்து அதாவது வந்து
மூணு இங்க இருக்கு, மூணு அங்க வெளிய இருக்கு.
அங்கே இருக்குது, அங்கே அங்கே வந்து கிரிக்கெட் ஆடுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய நிலம் தான்.
அங்க.
அது வந்து எங்களுது வந்து நெல் பயிர் வந்து அறுத்தாச்சு. இது வந்து வேற ஒருத்தவங்களுடையது, எங்களுது வந்து அறுத்து முடிச்சிட்டாங்க. அந்த கிரிக்கெட் விளையாடுற பிளேஸ் எல்லாமே எங்களுடையது தான். இந்த வாழை மரமும் எங்கள் தான், இந்த குட்டியும் எங்களுடையது தான். இந்த மங்காத்தா குட்டி. இந்த இங்கே வர தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே நேச்சுரலாக இந்த தண்ணி தான் குடிப்போம். இந்த கிணத்துலேருந்து வர தண்ணி தான் குடிப்போம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா can water அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டோம்.
நைட்டுக்கு டின்னர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா வந்து நைட்டுக்கு வந்து யாருமே மதியம் செஞ்சதே கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் மாவு இருந்து ஆளுக்கு ஒரு தோசை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவுமே சாம்பார் வந்து மதியம் வச்ச சாம்பார் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதனால் சாம்பாருக்கு தோசை போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் சாப்பிட்டுட்ருக்கோம். பாப்பாங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே போனாலே ரொம்ப ஏமாற்ற ஆரம்பிச்சிருவா. எங்கள் மாமியார் இருந்தாங்கன்னா அவங்க ஊட்டி விட்டுருவாங்க, இல்லைனா என்ன ஊட்ட சொல்லி இந்த மாதிரி பண்ணுவாள். இங்கே இருந்தனா போட்டு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. இங்கே பக்கத்தில் வந்து தெரிஞ்ச பாப்பாங்க, எங்கள் அதாவது வந்து சொந்தக்காரங்க பாப்பா தான், அவளுங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காளுங்க. அவளுங்க கூட இவளும் சேர்ந்து நல்லா மிங்கிள் ஆகிட்டாங்க. மூணு பேரும் எனி டைம் ஃபுல்லாக இந்த மாதிரி சொப்பு சம்மா வச்சுட்டு விளையாடுறது அப்படின்ட்டு டே ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக போகுது. இவங்க கூட தான் வந்து பாப்பா பார்த்திங்கன்னா வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அவளுங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் பாப்பா ஊருக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பி. இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் ரொம்ப இருட்டாக இருக்குது. பட் வந்து ரொம்ப வயல்வெளியில் அந்த பசுமையான காற்று நைட் டைமில் தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகலை விட நைட் டைமில் இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு.
என்ன பண்ணுகிறாய்? என்ன பண்ணுகிறாய்? ஐயோ.
சொன்ன ஒத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டேன். இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்றேன், குழந்தைய கூட்டிட்டு மைதானத்துக்கு போ.
நான் பார்த்தா டிவி பார்க்குறாங்க.
நைட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக எனக்கு விடிய விடிய தூக்கமே இல்லை. உண்மையாக எனக்கு இந்த மாதிரி நடந்ததும் இல்லை. அதாவது வந்து நைட்லேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது தூங்கி எழுந்தோம் அப்படின்னா கூட ஓகே. பட் சுத்தமாகவே தூங்கலை. விடிய விடிய இங்கே பார்த்தீங்கன்னா எழுந்து எழுந்து உட்காந்துட்டு இருந்தேன்.
என்ன தங்கம் தூக்கம் வரலையா? என்ன மாதிரி உங்களுக்கும் தங்கப்பிள்ளை தூக்கம் வரலையாடி? ஆ என்ன மாதிரி உட்காந்து முழிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கீங்க? ம் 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 ம். இவங்க பா நான் வந்து பார்க்கும்போதெல்லாம் இவங்களும் முழிச்சிட்டே தான் இருக்காங்க, தூங்கவே இல்லை. ஆ முத்தா கொடுக்குறீங்களா? முத்தா கொடுக்குறீங்களா? என்ன பண்றீங்க? ஆ ஓ எச்ச பண்ணிடுச்சு. இங்க பாருங்க காலையில எப்படி இருக்குன்ட்டு. இருந்த உடனே மாங்காய் தான் நான் மாங்காய் தான் பார்த்துட்டு இருக்கேன். சுத்தமா ஒரு பொட்டு தூக்கம் இல்லை, அப்படியே முழிச்சிட்டு இருக்கேன். கண்ணெல்லாம் பாரு வீக்கமா செவந்துருச்சான்னு தெரியல. சரி இந்த டைமுக்கு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி அஞ்சு மணி ஆக போகுது அப்படி, ஏன்னா இங்கெல்லாம் வில்லேஜ் தான் அப்படின்றதால வந்து நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நானும் பார்த்தீங்கன்னா வந்து உட்காந்துட்டேன். உங்களுக்கு பேக் சைடில் காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த தூரமாக இருக்கிறதெல்லாம் ஊர் தான் பாருங்க. அந்த ஒரு வீட்டில் இருந்திருக்காங்களா, அது கொஞ்சம் தூரமாக இருக்குது வீடு. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாம்பே வரும். பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி வெளிச்சத்தில் பார்த்துட்டு தானே உட்காரோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். சரி உள்ளே இருந்த பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். சரி வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சும்மாவே எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது, சரி இந்த வேலையாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கேன். அதுக்கு முன்னே ஃப்ரிட்ஜில் பால் இருக்குது, சரி காஃபி போட்டு குடிக்கலாமா அப்படின்னு தோணிட்டே இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஊருக்கு போயிட்டு எங்களுக்கு வந்து டே ஃபுல்லாக இப்படி தான் போச்சு. நைட்டும் பார்த்திங்கன்னா சிவராத்திரியாக தான் எனக்கு வந்து இந்த நாள் போச்சு. ஓகே, அடுத்தடுத்த நாள் வந்து நாங்கள் வில்லேஜில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். நான் வந்து வில்லேஜில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். கண்டிப்பாக பார்த்து வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்ம என்ன தான் வந்து வெளியில் இருந்தாலும் இந்த மாதிரி கிராமத்தில் சொந்த வீட்டில் போயிட்டு இருக்கிறது, அங்கே இருக்கிற அந்த இயற்கையை பார்க்குறது வந்து அது சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.